ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து நேர்மையான முறையில் இந்த 41 கடையும் ஏற்கனவே பழைய இருந்தவங்களுக்கு கடையை கொடுத்தீங்கன்னா அதில் எந்த இஷ்யூவும் கிடையாது.
ம் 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 உண்மைதான் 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 உண்மைதான்.
நாளை ஏழையுமோ எந்த இஷ்யூமே கிடையாது.
ம் ம்
ஆனால் எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி பழைய கடையை வந்து விட்டுட்டு ஆளுங்கட்சிக்கு கவுன்சிலருக்கு, பேரூராட்சி தலைவருக்கு, முக்கியமான, அதாவது முக்கியமான ஒரு பிரமுக கவுன்சிலர், ஓகேங்களா, அவங்களுக்கு
ம் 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 இல்லை, கவுன்சிலர் கொடுக்கல. ஆஹா. ம் ம் முக்கியமான கவுன்சிலர்னா இப்போ நம்ம கவுன்சிலர்னு யாரும் கொடுக்கல. இப்போ அந்த எஸ்சி பீப்புளுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த கோட்டா பேசிஸில் அது மாதிரி ஹேண்டிகேப்ட் இருக்கிறாங்களா, ஹேண்டிகேப்ட் அவங்க அந்த மாதிரி இதுக்கு அதை பண்ணியிருக்கேன்.
ம் ம் இல்லை அது தெரியும், அது எதை ஒதுக்கிறீங்கன்னு தெரியும். ஓகே
இந்த மாதிரி இதில் தான் பண்ணியிருக்கு.
okay sir.
நீங்கள் சொல்கிறது, நீங்கள் முதல்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, ரைட், ஓகே, நான் அக்செப்டபிள் தான்.
ஆ
இந்த தலைவர்லாம் முன்னாடி கடை வச்சு விநாயகர் ஹோட்டல்லாம் முன்னாடி உள்ள வச்சுருந்தாங்க தான், நம்ம அது இல்லைன்னு சொல்கிறதில்ல.
okay. ஆ
அதான் தலைவர் அப்படி இப்படின்லாம் இப்போ அந்த மாதிரி எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து
அவருக்கு தலைவருக்கு இப்போ எத்தனை கடை சார் கொடுத்துருக்கீங்க சார்? பேரூராட்சி தலைவர்.
அவங்க தலைவருக்குன்னு இல்லை, அவங்க அவர் ஒரு சைடில் அவர் ஒரு கடை எடுத்துருக்காரு.
ஆ
அப்புறம் அவங்க சார்பாக இன்னும் ஒருத்தவங்க காம்பீட் பண்ணி இன்னொரு கடை கேட்டு வாங்கிட்டாங்க.
ரெண்டு கடை,
காம்பீட் பண்ணி தான் வாங்கினேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டுன்னு நம்ம சொல்லணும்.
ரெண்டு கடை அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது அவருக்கேன்னு சொல்ல முடியாது. ரெண்டு வேறு வேறு பேர் தான். அவங்க அவங்க சர்க்கிளில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், வேறு பேர் இல்லை.
Okay sir, okay sir.
நம்ம ஏன்னா அவங்க வெளிப்படையாக நம்ம பேசுறது வந்து நம்ம அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை அது இல்லாமல் அவர்
ஆனால் அவங்க வேறு வேறு டிடி எடுத்தது போனது கட்டினது அவங்கெல்லாம் வேறு பார்ட்டி தான்.
புரியுது புரியுது. இல்லை புரியுது சார். அது இல்லாமல் சார் அவங்க பேரூராட்சி தலைவர் ரெண்டு கடை சார், ஓகே, அவர் தலைவர் ஓகே சார்.
ம்.
இப்போ இவர்.